தவெக களத்துல இறங்கி ஒரு அரசியலும் பண்ணல. தவெக தலைவர் விஜய் கிரவுண்ட்ல வந்து பொலிட்டிக்ஸ் பண்ணது எத்தனை தடவை? நல்லா போனால் 4 தடவை வெளில வந்திருப்பார் இந்த லாஸ்ட் 1 இயர்ல. இதுக்கு அவருக்கு 3 எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள். நீ 1 லட்சம் ஓட்டு வாங்கிக்கோங்க, 8 லட்சம் ஓட்டு வாங்கிக்கோங்க, 234 சீட்டையும் ஜெயிச்சுக்கோங்க, எங்களுக்கு கவலையே இல்லை. ஆனா அரசியல் பண்ணுங்க, மக்களுக்கு ஏதாவது பண்ணுங்க, கிரவுண்ட்ல இறங்கி ஒர்க் பண்ணுங்க, குறைந்தபட்சம் மாசத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஒன்றும் பண்ணாம உட்கார்ந்துக்கிட்டு சும்மா இந்த மாதிரி நம்பர்ஸை வச்சு பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. விஜயோ கமலோ ரஜினியோ அவங்க மாற்று கிடையாது. ஆனா மக்கள் என்ன நம்புறாங்கன்னா இவங்க மாற்றா இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. அப்புறம் ஒரு எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்களுக்கு புரியுது. ஸோ டைமை கம்ப்ளீட்டா வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டிஎம்கேவை பொறுத்தளவுல யாரெல்லாம் திமுக விமர்சிக்கிறாங்களோ அவங்க எல்லாமே பாஜக தான். ஸோ அந்த வகையில் இப்போ அவங்க திமுகவுக்கு போகும்போது எக்ஸாக்டா திமுகவோட ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, தவெகவை பிஜேபியோட அவங்க சேர்க்கிறாங்க. தவெகவோட பொலிட்டிக்ஸ் இது வரைக்கும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நல்லதும் பண்ணல. Complete diversion, waste of time. But TVK கூட்டணி வைக்க மாட்டோம், ஃபினிஷ்ட், அவ்வளோதான், தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிடலாம். பட் அதை ஏன் அலோவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு பப்ளிசிட்டி. tvk என்டிகே மாதிரி கிடையாது. டிவிகேவுக்கு எந்த பேகேஜும் கிடையாது, டிவிகேவுக்கு ஐடியாலஜி கிடையாது. விஜய் அரசியலுக்கு வந்ததுல இருந்து திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தையும் அவர் பண்ணல. திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்றதுல அவர் கவனமா இருக்கார். திமுக எதிர்ப்பு அரசியல் தான் எங்க அரசியல்னு சொல்லிக்கிறாரு. ஆனா அவர் திமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்துற விஷயங்கள் எதையுமே அவரு பண்ணல.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் சமகால நண்பர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்கள். வணக்கம் பிரதர். தவெக கடந்த ஒரு வருடமாக வந்து பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. அதில் நேற்று வந்து மதுரை மேற்கு தொகுதியில் 1,10,000 வாக்குகள் வித்தியாசத்தில் விஜய் அவர்கள் 2026 தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார் ஒரு பக்கம் போஸ்ட் விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த கட்சியிலேருந்து வெளியே போன vaishnavi அவர்கள் திமுகவில் சேர்ந்திருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க குற்றச்சாட்டு தவெக என்பது இன்னொரு ஸ்கிரீனிங் ஆஃப் பிஜேபிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஜேபியோட ஒரு சாயல் கட்சி தாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ புதுசாக ஒரு அரசியல் கட்சி உருவாகுதுன்னா அது சொசைட்டிக்கு ஏதோ பாசிட்டிவாக அது கான்ட்ரிபியூட் பண்ணும். அதை பேஸ் பண்ணி தான் இந்த கட்சி உருப்படியான கட்சியா, தமிழ் மக்களுக்கு தேவையான கட்சியான்ற முடிவை நம்ம எடுப்போம்.
எடுக்க முடியும்
ஸோ இப்போ தவெக கட்சி வந்ததுலேருந்து நம்ம அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது பெருசாக பாசிட்டிவாக எதுவும் பண்ணல. தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே பண்ணல. மாறா பார்த்தோம்னா தேவையில்லாத ஒரு டைவர்ஷனும் தேவையில்லாத சத்தத்தையும் தான் அவங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. திமுகவுக்கும் தவெகவுக்கும் ஒரு சிமிலாரிட்டி இருக்கு. திமுகவும் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்ஸ் பேசிக்கிட்டே இருக்காங்க. அது பிஜேபி கிட்ட இருந்து கத்துக்கிட்டது. பிஜேபி இந்த நம்பர்ஸ் கேம் ஆடுவாங்க எப்பவுமே எலெக்ஷன் மோட்லேயே இருப்பாங்க. நாங்கள் 400 சீட் ஜெயிச்சிருவோம், நாங்கள் கம்ப்ளீட்டாக ஸ்வீப் பண்ணிடுவோம், இந்த கருத்து கணிப்பு அந்த கருத்து கணிப்பு அப்படி சொல்லிச்சு. இதெல்லாம் ஒரு நரேட்டிவை பில்ட் பண்றது. இந்த மாதிரி கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் கொண்டு வரது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. நீங்கள் பணத்தை மீடியா ஹவுசஸ்க்கு பம்ப் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ரிசல்ட்ஸ்லாம் நிறையா வரும்.
ஈஸியாக
ஸோ இதை வச்சு நீங்கள் ஒரு பேசு பொருளாகவே இருந்துட்டு இருக்கும். அதை திமுகவும் கற்றுக்கிட்டாங்க.
200+ நாங்கள் ஜெயிப்போம். எப்போ 24 லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே இதை சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீடியாவும் பார்த்தீங்கன்னா அது ஏதோ பெரிய கண்டுபிடிப்பு மாதிரி, அதில் ஒன்றும் கிடையாது. 200+ சொல்றது ஏதாவது லாஜிக் இருக்குது, அதை எடுத்து நம்ம ஆளுங்க டிபேட் பண்றாங்க. 200+ சாத்தியமான்னு டிபேட் பண்றாங்க. ஜெயிக்க முடியுமா முடியாதான்னு பண்ணா கூட ஒரு லாஜிக் இருக்கு. 200 சாத்தியமா இல்லையான்னு டிபேட் பண்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதை டிபேட் பண்றாங்க. இப்போ ரீசெண்டா முதல்வர் 234 ஜெயிப்போன்றாரு. இந்த விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க திமுக. அதே விஷயத்தை தாவேக்காவும் பண்றாங்க. தவெக களத்துல இறங்கி ஒரு அரசியலும் பண்ணல. தவெக தலைவர் விஜய் கிரவுண்ட்ல வந்து பொலிட்டிக்ஸ் பண்ணது எத்தனை தடவை? நல்லா போனா 4 தடவை வெளில வந்திருப்பாரு இந்த லாஸ்ட் 1 இயர்ல. இதுக்கு அவருக்கு 3 எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள். வெளியில வந்து பொலிட்டிக்ஸ் பண்ணல, வெளில வந்து மக்களோட சேர்ந்து நிக்கல, எதுவுமே பண்ணல. ஆனா உங்களுக்கு 3 அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள்லாம் என்ன பண்ணுவாங்க? பேக்ரவுண்ட்ல உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி எதையாவது நம்பர் கேம்ஸ் விளையாண்டுட்டு இருக்கிறது. தவெகவுக்கு 100 சீட் கிடைக்கும், தவெகவுக்கு 25% ஓட்ஸ் இருக்கு. சி ஓட்டர்ல பாத்தீங்கன்னா விஜய் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட பாப்புலரா இருக்காரு.
மிந்தி விட்டார்
அது போக இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. 25% சாலிடா இருக்குங்க தாவேக்காவுக்குன்னு கான்பிடென்ட்டா பேசுறாங்க டிவியில உட்காந்து. இதெல்லாம் பண்றது யாருன்னா இந்த நம்ம ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் தான்.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட்
பின்னாடி உட்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டர் வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறது, தேவையில்லாத வேலைகள், நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ இப்போ நீங்க சொன்ன அந்த போஸ்டர் கணக்கும் பார்த்தீங்கன்னா 100 1 லட்சம் ஓட்டு அது இதுன்னு பேசுறது.
1 லட்சம்
நீ 1 லட்சம் ஓட்டு வாங்கிக்கோங்க, 8 லட்சம் ஓட்டு வாங்கிக்கோங்க, 234 சீட்டையும் ஜெயிச்சுக்கோங்க, எங்களுக்கு கவலையே இல்லை. ஆனா அரசியல் பண்ணுங்க, மக்களுக்கு ஏதாவது பண்ணுங்க, கிரவுண்ட்ல இறங்கி ஒர்க் பண்ணுங்க, குறைந்தபட்சம் மாசத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. ஒன்றும் பண்ணாம உட்கார்ந்துக்கிட்டு சும்மா இந்த மாதிரி நம்பர்ஸை வச்சு பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்படி பேசுறதால தமிழ் மக்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ இது வந்து கிரவுண்டோட எந்த தொடர்பும் இல்லாம ஆர்டிஃபிஷியலா ஒரு நரேட்டிவை நீங்க பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மக்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுதான் கமல்ஹாசனும் பண்ணாரு, இதே விஷயத்தை தான் இவங்களும் பண்றாங்க. இப்ப டிஎம்கே இதை பண்றாங்கன்னா ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா டிஎம்கே பொறுத்தளவுல இஷ்யூஸை பேசினாங்கன்னா பேக் ஃபயர் ஆயிரும். அவங்க இஷ்யூ பேசுற இடத்துல இல்லை. ஸோ அதை டைவர்ட் பண்றதுக்காக மீடியாவை என்கேஜ்டா வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்பர் கேமை சொல்லணும், அதை மீடியா பேசுவாங்க, மக்களும் திமுக அந்த ஜெயிச்சிருமா, அதிமுக மீண்டு வந்துருமா, ஓட்டு இவ்வளவு பிரியுமா அவ்வளவு பிரியுமா. நம்மளாம் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிடையாது. மக்களோட பிரச்சனை இஷ்யூஸ் தான், நம்ம இஷ்யூஸ் தான் பேசணும். ஸோ தவெக அதை பேசாம இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது ரொம்ப நெகட்டிவான விஷயம். ஸோ ஒரு கட்சி புதுசாக வராங்கன்னா சொசைட்டில பாசிட்டிவான இம்பாக்டை ஏற்படுத்தணும். அதை விட்டுக்கிட்டு இப்படி நெகட்டிவா ஒரு டைவர்ஷனை ஏற்படுத்திட்டு மக்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு, 3 நடிகர்களுங்க. ஃபர்ஸ்ட் கமலஹாசன் மக்களோட டைமை வேஸ்ட் பண்றாரு. ஒரு 4% மக்கள் அவருக்கு வாக்களிக்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு 5 இயர்ஸ் அவரை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டா எல்லாம் வேஸ்ட். இன்னைக்கு கமலஹாசன் கட்சியில இருந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி திமுக ஷிஃப்ட் ஆயிட்டாங்க.
திமுக போயிட்டாங்க.
அவங்க அவரு தலைவர் உட்பட அவரே ஏறக்குறைய அங்கதான் ஷிஃப்ட் ஆயிட்டாரு. ஸோ எல்லாம் டைம் வேஸ்ட். நீங்க திமுக எதிர்ப்புன்னு நம்பி அவங்கள சப்போர்ட் பண்றீங்க, அவங்கள பத்தி டிஸ்கஸ் பண்றீங்க, 4% மக்கள் வாக்களிக்கிறீங்க, எல்லாம் முடிஞ்சது. அந்த மக்களுக்கு ஒரு எக்ஸ்பிளேஷனாக கொடுக்கணும்ல. அரசியல் ரீதியா இன்னைக்கு நம்ம என்ன ஸ்டாண்ட்ல இருக்கோம், என்ன பண்றோம், ஒண்ணுமே கிடையாது. அவங்க பாட்டுக்கு வராங்க, ரொம்ப கமர்ஷியல் அதை பாக்குறாங்க, கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி ரஜினியும் பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 25 இயர்ஸ் அவர் மக்களோட டைமை வேஸ்ட் பண்ணியிருக்காரு. அரசியலுக்கு வருவேன் வரமாட்டேன் அப்படி இப்படின்னு அவரும் ஒன்றும் பண்ணல. இப்ப விஜய் பாத்தீங்கன்னா தேர்டா இவர் வராரு. ஸோ இது என்ன ஆகுதுன்னா தமிழ்நாட்டுல மக்களுக்கு ஒரு மாற்று வேணுன்ற ஒரு ஏக்கம் இருக்கு. அதை நோக்கி பாசிட்டிவான மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கிரவுண்ட்ல. கண்டிப்பா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். இவங்க அதை ஃபுல்லா டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. டைவர்ட் பண்ணி ஃபால்ஸான ஒரு ஹோப்பை கொடுக்கறது. விஜயோ கமலோ ரஜினியோ அவங்க மாற்று கிடையாது. ஆனா மக்கள் என்ன நம்புறாங்கன்னா இவங்க மாற்றா இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. அப்புறம் ஒரு எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்களுக்கு புரியுது. ஸோ டைமை கம்ப்ளீட்டா வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த ஒரு யங் கேர்ள் அவங்க வராங்க, Instagram இன்ஃப்ளூயன்சர் பிரபலம்.
vaishnavi இன்ஃப்ளூயன்சர்
அதுக்கப்புறம் இப்போ டக்குன்னு இங்கே போகிறாங்க. எக்ஸாக்டாக அப்படியே மக்கள் நீதி மய்யம்க்கு நடந்தது தான் இங்கேயும் நடக்குது. அங்கேயும் ஆமாம் அந்த அவங்களா இருக்கலாம்.
பத்மபிரியா அவர்கள்
ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தோம்னா ஃபேமஸ் ஆகுறாங்க. கமல்ஹாசன் கட்சியை ஆரம்பிக்கும் போது சில பேருக்கு அந்த வாய்ஸ் கிடைக்குது. அப்புறம் அதை கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணி அவங்க திமுகவில் போய் அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஐக்கியம் ஆயிக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க சொல்கிறாங்க இல்லையா, பிஜேபியோட ஸ்கிரீனிங் இருக்காங்கன்னு.
ஸ்கிரீனிங் பார்ட்டி தவெக, புது அரசியல் வார்த்தையா இருக்கு.
ஸோ இது எக்ஸாக்டாக இது பார்த்தோம்னா
பி டீம்ங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்.
டிஎம்கேவோட ஸ்டாண்டு தான் அது.
அதுதான்.
டிஎம்கேவை பொறுத்தளவில் யாரெல்லாம் திமுக விமர்சிக்கிறாங்களோ அவங்க எல்லாமே பாஜக தான். ஸோ அந்த வகையில் இப்போ அவங்க திமுகவுக்கு போகும்போது எக்ஸாக்டாக திமுகவோட ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, தவெகவை பிஜேபியோட அவங்க சேர்க்குறாங்க. ஆக்சுவலாக என்னன்னா தவெகவோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்னன்னா அவங்க ஆன்டி டிஎம்கே தான் அவங்களோட ஸ்டாண்டு. ஸோ அவங்க பண்ண போகிறதும் என்னன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் பிரிக்க போறாங்க. அந்த வகையில் அவங்க திமுகவுக்கு சர்வீஸ் தான் பண்ண போறாங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு போலி இமேஜை பிஜேபியோட பி டீம் அந்த மாதிரிலாம் அவங்க இமேஜ் கிரியேட் பண்றாங்க. ஸோ அதனால தவெகவோட பொலிட்டிக்ஸ் இது வரைக்கும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு நல்லதும் பண்ணல. Complete diversion, waste of time.
இதில் இரு தினங்களுக்கு முன்பு ஆதவ் அர்ஜுனா ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் ப்ரெஸ் மீட்டில் கொடுக்கும்போது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். நாங்கள் திமுகவை அழிக்க வரலங்க, திமுக வீழ்த்த வந்திருக்கோங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இப்போ திமுகவை அழிக்க வரல, வீழ்த்த வரல, இந்த ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசத்தை அவர் என்னவா பார்க்குறாரு? அவரோட வார்த்தைகளில் வந்து எந்த இடத்துலையுமே அதே மாதிரி தொல் திருமாவர்களை வந்து நீங்கள் களத்துக்கு வாங்க, நீங்கள் களத்திலே இருங்க அப்படிங்கிறாரு. விஜய் எங்கெங்க களத்தில், அவர் Twitter ல இருக்காருங்கிறாரு. இது என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி இது?
அழிக்கிறதுன்றது கரெக்டான ஒரு வார்த்தை கிடையாது அரசியலில். ஏன்னா இப்போ நான் ஸ்டார்டிங்கில் ஆங்கராக பண்ண ஆரம்பிச்ச டைமில் 2018-19 ஒரு பிஜேபி லீடர்கிட்ட நான் அந்த மாதிரி திமுகவை அழிக்கிறது தான் அவங்களோட நோக்கமா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று கேட்டேன். அவர் உடனே அதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் டக்குன்னு அழிக்கிறதுலாம் யாரையும் அழிக்கிறதெல்லாம் எங்களோட எண்ணம் கிடையாது, திமுகவை எலெக்ஷனில் தோக்கடிக்கணும் அவ்வளோதான் எங்களோட எண்ணம். ஸோ நம்ம எதுக்கு இன்னொருத்தர் போய் அழிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். ஸோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது அந்த வார்த்தையோட சிக்னிஃபிகன்ஸ். ஸோ அழிக்கிறதுனா ஒருத்தரை இல்லாமல் பண்ணுறது, அது அவங்களோட கண்டிப்பாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஏமா இருக்காது. இப்போ திமுக என்னதான் பெரிய எதிரியாக இருந்தாலும் அழிக்கிறது, அவங்களுக்கு மோசமாக ஏதாவது நடந்துடணும்னு நினைக்கிறது, அது எங்களோட இன்டென்ஷன் இல்லை அப்படின்னு அவர் சொல்ல வராருன்னு நினைக்கிறேன். ஸோ அரசியலை பொறுத்தளவில் உங்களை நாங்கள் தோக்கடிக்க போகிறோம், உங்களை வீழ்த்த போகிறோம், ஸோ அதனால ரெண்டு ஒரு தெளிவுபடுத்திக்கிறார். அழிக்கிறது எங்களோட நோக்கம் இல்லை, உங்களை டிஃபீட் பண்றது, பொலிட்டிக்கலா டிஃபீட் பண்றது எங்களோட நோக்கம் அப்படின்ற கிளாரிட்டி கொடுக்குறாருன்னு பாக்குறேன்.
ஆதவ் அர்ஜுனா பிரஸ் மீட்டுக்கு முன்னாடி எல்லாருமே பரபரப்பாக எதிர்பார்த்தோம். அவரோட தலைவர் தான் வந்து இடி ரெய்டை பற்றி எதுவும் பேசலை, அரக்கோணத்தை பற்றி பேசலை, வடகாடு பிரச்சனைகளை பற்றி பேசலை, இவராவது பேசுவார்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் இவர் எதையுமே பற்றி பேசலை. இவர் முதல்வர்கிட்ட போய் இந்த கேள்வி கேட்டீங்களா, அந்த கேள்வி கேட்டீங்களான்னு சொல்லி இருக்கிற பத்திரிகையாளர்கிட்ட திருப்பி அவர் தான் கேள்வி கேட்கார தவிர இவர் எதையும் பற்றி பேசலை. இந்த பிரஸ் மீட்டோட நோக்கம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டோட நோக்கம் என்னன்னா, டிவிகேவை ஒரு பேசு பொருளாக மீடியால வச்சுக்கணும். அதுதான் இந்த ப்ரெஸ் மீட்டோட நோக்கம்.
அது அவங்களுக்கே டிஃபால்ட்டாக போய் முடியலையா?
இப்போ எப்படி
ஏன்னா வந்து அவங்க எல்லா விஷயத்துலையுமே வந்து அவங்க எதுக்குமே பதில் சொல்லலை. இப்போ நீங்கள் இடி ரெய்டை பற்றி இவங்க ஏதாவது பேசுவாங்க, இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், களத்தில் நடந்துட்டு இருக்கிற விஷயம், அதை பற்றி ஏதாவது ஒன்று பேசுவாங்க, வாய் திறப்பாங்கன்னு பார்த்தா எதுவுமே திறக்கல. இன்றைய வரை கட்சி இப்போ வரைக்கும் வடகாடு பிரச்சனையில் நாங்கள் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நாங்கள் ரிப்போர்ட் எடுத்துட்டு இருக்கோங்க. இவங்க எப்படி இன்டெலிஜென்ஸ் மூலமாக ரிப்போர்ட் எடுப்பாங்கன்னு தெரியல. அதே மாதிரி அரக்கோண பிரச்சனையை எதுவுமே பேசலை. அது இடி ரைடை ஒரு வாய் கூட திறக்கல. இவருக்கு தெரிஞ்ச நண்பர்களாக இருக்கலாம், அல்ல தெரிஞ்ச வட்டாரங்களாக இருக்கலாம், ஆனால் பட் ஏதாவது ஒரு வாய் திறந்திருக்கலாம், ஒரு கண்டன குரலாக எழுப்பியிருக்கலாம், அது கூட பண்ணலையே.
இப்போ ப்ரெஸ் மீட்ஸ் இப்படி கொடுத்துட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவங்களுக்கு all publicity is good publicity. டிவிகேவை பொறுத்தளவில் விஜய் ஒரு ஸ்டார், எப்போவுமே சினிமாக்காரங்களுக்கு all publicity is good publicity தான். ஸோ இப்போ சீமானை பொறுத்தளவில் ஸ்டேஜில் கிளியர் பண்ணுறாரு, நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், நாங்கள் இப்போவே கேண்டிடேட்ஸை போட ஆரம்பிச்சிட்டோம். இதை இவ்வளவு சீக்கிரமாக பண்ணுறாரு, ஏன் இதை பண்ணணும், அவருக்கு என்ன தேவை வந்தது? சும்மா விட்டு அவங்க பாட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, என்டிகே கூட்டணிக்கு வருமா வராதான்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, அது நல்லது தானே, அப்போ பப்ளிசிட்டி கிடைக்குதுல்ல நம்ம யோசிக்கலாம். பட் சீமானை பொறுத்தளவில் என்டிகே பாஜகவோடையோ அதிமுகவோடையோ போகுதுன்னா அந்த மாதிரி நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா அது என்டிகேவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தும். ஏன்னா என்டிகேவோட யூஎஸ்பி என்னன்னா, நாங்கள் ஐடியாலஜிக்கல் ட்ரிவன் பார்ட்டி, சித்தாந்த ரீதியாக நாங்கள் சமரசம் செய்யாமல் பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு எதிரான ஒரு நரேட்டிவ் கிரவுண்டில் பில்ட் ஆகுதுன்னா அதை உடனே உடைக்க வேண்டிய கட்டாயம் என்டிகேவுக்கு இருக்கு. ஸோ அதனால கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் யூஸ் பண்ணி சீமானே ஃப்ரண்ட்ல வந்து என்ன ஆனாலும் போக மாட்டோம்னு சொல்லிடுறாரு. இதே விஷயத்தை விஜய் பண்ணலாம், நினைச்சாருன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் விடலாம், இப்போ tvk கூட்டணி வைக்க மாட்டோம், ஃபினிஷ்ட், அவ்வளோதான், தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிடலாம். பட் அதை ஏன் அலோவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு பப்ளிசிட்டி. tvk என்டிகே மாதிரி கிடையாது, டிவிகேவுக்கு எந்த பேகேஜும் கிடையாது, டிவிகேவுக்கு ஐடியாலஜி கிடையாது. ஸோ இப்போ விஜய் பிஜேபியோட அலைன்ஸ் வச்சாலும் tvk தொண்டர்கள் கோச்சிக்க போறது இல்லை, திமுகவோட அலைன்ஸ் வச்சாலும் tvk தொண்டர்கள் கோச்சிக்க போறது இல்லை. ஸோ ஒரு பிரச்சனை கிடையாது, அவங்க எந்த டைரக்ஷன்லையும் போகலாம், எந்த ஸ்டாண்டும் போகலாம். ஸோ இப்போ அதிமுகவோட கூட்டணி இருக்குமா இல்லையா, பாஜகவோட கூட்டணி இருக்குமா இல்லையா, இந்த பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா, இது டிவிகேவுக்கு நல்லது. அவங்க ஒரு பேசு பொருளா இருந்துகிட்டே இருப்பாங்க. டிவிகேவோட அரசியலை பெருசா பேச முடியாது. பட் இந்த மாதிரி பேசும்போது tvk ஒரு மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த நம்பர்ஸ் 100 சீட் ஜெயிக்குமா ஜெயிக்காதா, இப்படிதான் அவங்க பேசு பொருளா இருக்க முடியும். அவங்க இஷ்யூஸை பேசி அவங்களால பேசு பொருளா இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஐடியாலஜியும் கிடையாது, அரசியலும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி அவங்க நம்ம ஒரு டாக்கிங் பாயிண்டா இருக்கலாம் அப்படின்றதான் அவங்களோட ஸ்டாண்ட். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி திமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் கிரவுண்ட்ல இருக்கு. இடி ரைட்ஸை கையில் எடுத்தா டீம் திமுகவை செம்மையா டேமேஜ் பண்ணலாம். இன்ஃபேக்ட் இது ஒரு பெரிய வாய்ப்பு. இன்னைக்கு நீங்க டாஸ்மாக்கை பத்தி பேசுறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பை இடி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
வாய்ப்பு கிடைச்சு.
ஆனா நீங்க அதை பத்தி பேசாம சைலண்டா இருக்கீங்க. ஸோ இடி ரைட்ஸை பத்தி நீங்க பேசலாம், டாஸ்மாக்கை பத்தி பேசலாம், ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க பேசலாம். அதெல்லாம் பேசாம இருக்கீங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, நான் எப்படி பாக்குறேன்னா, விஜய் அரசியலுக்கு வந்ததுல இருந்து திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தையும் அவர் பண்ணல. திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்றதுல அவர் கவனமா இருக்கார். திமுக எதிர்ப்பு அரசியல் தான் எங்க அரசியல்னு சொல்லிக்கிறாரு. ஆனா அவர் திமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்துற விஷயங்கள் எதையுமே அவரு பண்ணல. களத்துல அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இப்ப என்ன ரிசல்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணும்னா அதிமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தும். அவர் திமுக எதிர்ப்பு அரசியல் ஒன்று முன்வைக்கிறாரு, அது அதிமுகவோட ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணும், ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் இந்த சைடு போகும். அது ஒண்ணு. ரெண்டாவது, விஜய் நினைச்சிருந்தாருன்னா மைனாரிட்டி ஓட்ஸ் அவர் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஆனா அதையும் அவர் பண்ணல. மைனாரிட்டி ஓட்ஸை ஃபோக்கஸ் பண்ணாருன்னா அது திமுகவுக்கு டேமேஜை ஏற்படுத்தும். டெஃபினட்டா அவர் ஒரு மைனாரிட்டி கிறிஸ்டியனா இருக்கிறனால டெஃபினட்டா அவர் நினைச்சாருன்னா மைனாரிட்டி ஓட்ஸை ஃபோக்கஸ் பண்ணலாம். அதுலயும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கார். மைனாரிட்டிஸ் பக்கமே அவர் போகல. இன்ஃபேக்ட் அவர் என்ன பண்றாரு, பாஜக கேலி பண்றாரு, இந்த பாசிசமா பாயாசமான்னு பேசுறாரு. இப்படி பேசினா மைனாரிட்டிஸ்க்கு பிடிக்காதுன்னு அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியுமோ இல்லையோ, அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா மைனாரிட்டிஸை பொறுத்தளவுல நீங்க பாஜக பாசிச எதிர்ப்பு நீங்க பேசினாதான் அவங்க ஓட்டு உங்களுக்கு வரும். பட் இருந்தாலும் நீங்க அந்த மாதிரி பேசுறீங்க. ஸோ அப்போ நீங்க மைனாரிட்டி ஓட்ஸ் இங்க வந்துடக்கூடாது, திமுக கிட்ட இருந்து இங்க வந்துடக்கூடாதுல கவனமா இருக்கீங்க. ஸோ அந்த வகையில நான் பாக்குறது என்னன்னா, திமுகவுக்கு பெரிய டேமேஜ் எதுவும் ஏற்படுத்த மாட்டேங்கிறாரு அவர். அவர் நினைச்சாருன்னா இந்த இடி ரைட்ஸ் பத்தி அவர் பேசினாருன்னா எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும், அவர் எவ்வளவு பெரிய ஸ்டார் அவர். அதே மாதிரி நீங்க சொன்ன வேற எவ்வளவு இஷ்யூஸ் இருக்கு. ஸோ இஷ்யூஸ் எதுவுமே அவர் டச் பண்ணாம அவர் பண்ற பொலிட்டிக்ஸ் என்னன்னா, நாங்க திமுகவுக்கு எதிர்னு காட்டிக்கிறார் ஒரு இமேஜை. அதுக்கப்புறம் நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம், நாங்க இவ்வளவு ஓட்ஸ் வச்சிருக்கோம், அவ்வளோ ஓட்ஸ் வச்சிருக்கோம், நாங்க அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பண்ண நினைக்கிற விஷயம் என்னன்னா, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ற விஷயத்தை தான் அவங்க பண்றாங்க. அதை தாண்டி அவங்க ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ரிசல்ட்ஸ்னா ஒன்றும் இருக்காது.
அதே மாதிரி டிவிகேவோட நிர்மல்குமார் அவர்கள், துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள், திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள், நிர்மல்குமார் அவர்கள் சொல்லும் போது என்ன சொன்னார்னா, பிஜேபி கூட எங்களுக்கு என்றைக்குமே கூட்டணி கிடையாது, எங்கள் தலைவர் ஆல்ரெடி சொல்லிட்டாருன்னு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லும் போது ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு, ஏடிஎம்கே வந்து தோக்கிற கட்சிங்க, அது கூட நாங்கள் எப்படிங்க கூட்டணி வைப்போம், அதை பற்றி நாங்கள் விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்குங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். இதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வரும்போது இதே அவர் மீடியாவில் பேசியிருக்கும், சேட்டலைட் மீடியாவில் பேசியிருந்தார். அப்போ சொல்லும்போது அவங்க விஜய் வந்து தனித்து நிற்பார்னார். அப்போ பொதுச் செயலாளர் அடுத்த நாளே வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார், கூட்டணியை பற்றி பேசுறதுக்கு தலைவருக்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்குன்னு. இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் இந்த கூட்டணியை பற்றி பேசுறது என்ன நினைக்கிறீங்க?
அதான் இப்போ கூட்டணியை பத்தி
இது விஜய்க்கு தெரிந்து பேசியிருப்பாங்களா, விஜய்க்கு தெரியாமல் பேசியிருப்பாங்க?
கண்டிப்பா விஜய்க்கு தெரிஞ்சுதான் பேசியிருப்பாங்க. இது part of the strategy. Vijay பேசிட்டாருன்னா end of the matter, அதுக்கப்புறம் பேச்சே இருக்காது. ஏடிஎம்கேவோட கூட்டணி இருக்குமா இருக்காதான்னு அந்த பேச்சு இருக்காது. பட் அவங்களுக்கு அந்த பேச்சு இருக்கணும், அதனால அவங்க இதை பண்றாங்க. இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, பிஜேபியும் அதிமுகவும் விஜய் என்டர்டெயின் பண்ணக்கூடாது. அவங்க பேச்சுவார்த்தை நடத்துறதெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணிடணும். அவங்க தமிழி சவுந்தரராஜன்லாம் பேசுறாங்க இல்லையா, அந்த விஷயங்கள்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தையுமே விஜய் பண்ணலன்னு. அதுல ஒரு விஷயம் இதுவும் தான். நீங்க அதிமுகவோட போய் சேர்ந்துட்டீங்கன்னா திமுகவுக்கு அது மிகப்பெரிய டேமேஜ் ஏற்படுத்தும்.
ஆமாம், கண்டிப்பாக ஷோர் வெற்றி.
நீங்க
அதுக்கப்புறம்
நிஜமாவே திமுகவை வீழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான். சைலண்டா போய் நீங்க அங்கே சேர்ந்துட்டீங்கன்னா அது திமுகவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இப்ப சீமானவர்களால் அதை பண்ண முடியாது. ஏன்னா சீமானுக்கு தமிழ் தேசியம்ன்ற ஒரு சித்தாந்தம் இருக்கு. அந்த சித்தாந்தத்தோட நீங்க போய் திமுகவுடைய அதிமுகவுடைய சேர முடியாது, திராவிட கட்சியோட சேர முடியாது. அந்த பேகேஜ் இவருக்கு இல்ல. இவரு தான் தமிழும் திராவிடமும் இல்லை இவரு. ஸோ இவர் போய் வேணும்னா போய் சேர்ந்துக்கலாம். நீங்க அதிமுகவோட சேர்ந்தீங்கன்னா திமுகவை நீங்க வீழ்த்திடலாம், அதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஆனா அவர் அதை பண்ண மாட்டேங்கிறார். ஸோ அதான் இதையும் நீங்க அதோட ஆட் பண்ணிக்கலாம். அவரு திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தையுமே அவர் பண்ணல. நான் கிளியரா சொல்றேன், அவர் அங்க போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
tvk பற்றி நம்ம எப்போவுமே விமர்சன பொருளாக பேச போகிறது ஒரு கருத்து கணிப்பு, ஒரு ஆதவ அர்ஜுனா பேச்சு, ஒரு நிர்மல்குமார் பேச்சு, இல்லை வந்து இந்த மாதிரி வைஷ்ணவி போயிட்டாங்க, இதை வச்சு மட்டும்தான் நம்ம வந்து மீடியாவில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம். ஒரு கண்டன குரலாக விஜய் அவர்கள் கண்டன குரல் இந்த கொள்கையில் இப்படி பேசியிருக்காரு, இதில் இவ்வளோ தூரம் அரசியல் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு விஷயமே இப்போ வரைக்கும் நம்ம பேசலை. தேர்தல் நெருங்கிட்டு வருது, விஜய் ஏன் இவ்வளோ தூரம் இப்படி இருக்கிறார்?
அதான் சிம்பிளா சொன்ன மாதிரி அவங்ககிட்ட அரசியல் இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி முதல் ஸ்ட்ராங்கா இருக்கணும். எப்பவுமே ஒரு கட்சிக்கு ஐடியாலஜி ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்போ திமுகவுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு, அது கரெக்டு தப்புன்றதான் செகண்டரி. ஒரு ஐடியாலஜி இருக்கு. ஸோ அந்த ஐடியாலஜி இருக்கும்போது நேச்சுரலா என்ன ஆகுது, அதுக்குள்ளேயே பிராமண எதிர்ப்பு வருது, அதுக்குள்ளேயே கடவுள் மறுப்பு வருது, அதுக்குள்ளேயே வேற நிறைய விஷயங்கள்லாம் வருது.
பிராமணன்
ஸோ இதெல்லாம் அந்த ஐடியாலஜிக்குள்ள வருது. அதை பேஸ் பண்ணி கட்சிக்காரங்க செயல்படுறாங்க. இது கரெக்டாக தப்பான்றது செகண்டரி, அதை பேஸ் பண்ணி தான் கட்சிக்காரங்க செயல்படுறாங்க. ஸோ கட்சிக்காரங்க பார்த்தோம்னா இதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க, ஒவ்வொரு இஷ்யூலையும் மாநில சுயாட்சி அது இதுன்னு எல்லாத்துலேயும் ஸ்டாண்ட் எடுப்பாங்க. முதல்ல உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கணும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் களத்தில் அரசியல் பண்ணும்போது தான் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியும். இப்போ tvk பொறுத்தளவில் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஐடியாலஜியே கிடையாது. தமிழ் நேஷனலிசம் அண்ட் திராவிடம்னு ஒரு ஐடியாலஜி கிடையாது. இந்த சினிமாக்காரங்க பார்த்தோம்னா புது புது சித்தாந்தங்களை கிரியேட் பண்றாங்க. கார்ல் மார்க்ஸ் மாதிரி. எப்படி கமல்ஹாசன் வரும்போது சென்டரிசம்னு ஒரு ஐடியாலஜி, அப்படி ஒரு ஐடியாலஜி கிடையாது உலகத்தில். அப்படி ஒரு ஐடியாலஜி எங்கேயுமே கிடையாது. அடுத்தது நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வரும்போது ஆன்மீக அரசியல் அப்படின்னு அவர் ஒரு புது அரசியலை கையில் எடுக்கிறாரு. மதவாத அரசியல்ல இது ஆன்மீக அரசியல் அப்படின்றாரு. இவர் பார்த்தா இவர் ஒரு புது ஐடியாலஜி. இவங்க சினிமாக்காரங்க பார்த்தோம்னா சினிமாவில் ஸ்கிரிப்ட் எழுதுற மாதிரி புது புது சித்தாந்தங்களை உருவாக்குறாங்க. ஸோ இப்போ சித்தாந்தம் இல்லைன்னா உங்களுக்கு அரசியல் ரீதியாக செயல்பட முடியாது. இப்போ தமிழ் தேசியவாதிகளுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கிறனால அந்த சித்தாந்தத்தை பேஸ் பண்ணி அவங்க திராவிடத்தை ஒரு எதிரியாக கட்டமைக்கிறாங்க, திராவிடத்தை கடுமையாக எதிர்க்கிறாங்க, திமுகவோட மோதல் போக்கு அவங்க கடைபிடிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு அப்படி ஒன்று இருக்கணும்ல, அப்படி இருந்தாதான் நீங்க அப்போஸ் பண்ண முடியும், களத்துல நீங்க அரசியல் பண்ண முடியும். பட் அதுக்கான ஐடியாலஜி இல்லை. ஐடியாலஜியே இல்லைன்னா ஒன்றும் அரசியலே பண்ண முடியாது. கட்சிக்காரங்களும் எம்டியா ஒன்றும் பண்ணாமல் உட்காந்துருக்காங்க. ரெண்டாவது, கட்சியை டிரைவ் பண்றது விஜய் அப்படின்ற ஒரே ஒரு இண்டிவிஜுவல் தான்.
விஜய் இல்லைன்னா அந்த கட்சி இல்லைங்க, அவ்வளோ as simple as that.
அது உண்மை. பொதுச் செயலாளரே சொல்லிட்டாரு.
Vijay இல்லைன்னா அந்த கட்சி இல்லை. ஸோ அப்போ விஜய் ஒன்றும் செய்யலைன்னா கட்சி ஒன்றும் செய்யாது. ஸோ விஜய் இப்போ என்ன செய்யறாருன்னா ஒன்றுமே செய்யலை. இந்த லாஸ்ட் ஒரு 1.5 வருஷமா ஒரு 4-5 தடவை வெளில வந்திருக்காரு, அதை தாண்டி எதுவும் பண்ணல. அவரை பார்க்கறதுக்காக ஒரு கூட்டம் பின்னாடி போனது தான். இப்போ விஜய் அவர்கள் இடி ரைட்ஸை பற்றி ஒரு பேசி ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா கட்சிக்காரனும் அதை பேசுவான். அது என்னன்னு போய் தேடி பார்ப்பாங்க, படிப்பாங்க, அவங்களோட அந்த அரசியல் புரிதலும் டெவலப் ஆகும்.
டெவலப் ஆகும்.
விஜய் எதுவுமே பண்ணாமல் சைலண்டாக இருந்தாருன்னா கட்சிக்காரங்களுக்கும் அது முக்கியம்னு கூட தெரியாது. ஸோ அரக்கோணம் இஷ்யூவாக இருக்கலாம், ஆமா, எல்லா இஷ்யூஸையும் விஜய் கையில் எடுத்து பேசினாதான் தொண்டர்கள் பேசுவாங்க.
வடகாடு விஷயம்
தொண்டர்களுக்கு அப்படிதான் அரசியல் புரிதல் ஏற்படும். இப்போ நீங்க சும்மா கிளாஸ் நடத்திலாம் அரசியல் புரிதல்லாம் ஏற்படுத்த முடியாது. இவங்க சொல்ற மாதிரி நாங்க அதுக்கு வகுப்பு நடத்திட்டு இருக்கோம், வகுப்பெல்லாம் நடத்த முடியாது. அரசியல் புரிதல் எப்போ ஏற்படும்னா அரசியல் செயல்பாடுல நீங்க ஈடுபடும் போது தான் அரசியல் புரிதல் உங்களுக்கு ஏற்படும். களத்துல இறங்கி நீங்க சண்டை போடும் போது தான் என்ன பண்ணுவீங்க, அதை பத்தின புரிதல், அதை புரிஞ்சுக்கணும். அப்பதானே மக்கள்கிட்டயே போக முடியும். இப்போ நான் ஒரு இஷ்யூ மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நினைக்கிறேன்னா அந்த இஷ்யூ ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக
ஓகே, நீட்டை நான் மக்கள்கிட்ட கொண்டு போனால் நீட்டை பற்றி நான் படிக்கணும். நான் என்ன ட்ரை பண்ணியிருக்கேன், இந்த 2009-10லலாம் காலேஜ் படிக்கும்போது நாங்கள் கிரவுண்டுக்கு போவோம், போய் நோட்டீஸ்லாம் கொடுப்போம். நம்மளை கவுண்டராக பிடிச்சி 4-5 பேர் சுற்றி வச்சு நம்மளை கேட்பாங்க, என்ன இங்கே போட்டிருக்கீங்க, தப்பு தப்பாக பேசியிருக்கீங்கன்னு கேட்பாங்க. நம்ம ஸோ அவங்களை எதிர்கொள்ளணும்னா நம்மக்கிட்ட ஸ்ட்ராங்கான ஐடியாஸ் இருக்கணும், நம்ம படிக்கணும். ஸோ அரசியல் செயல்பாட்டில் இருந்து தான் உங்களுக்கு அரசியல் புரிதல் ஏற்படும். அரசியல் செயல்பாடே இல்லைன்னா கிளாஸ் ரூமில் உட்காந்து நீங்கள் அரசியல் கற்றுக்க முடியாது, கம்ப்யூட்டரில் உட்காந்து நீங்கள் அரசியல் கற்றுக்க முடியாது. ஸோ அதனால விஜய் அவர்கள் இன்ஆக்டிவாக இருக்காரு, கட்சி ஃபுல்லாக இன்ஆக்டிவாக இருக்கு, பொலிட்டிக்கலாக இன்ஆக்டிவாக இருக்கு. யார் ஆக்டிவாக இருக்காங்கன்னா பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுங்களாம் ஆக்டிவாக இருக்காங்க. அவங்க பேக்ரவுண்டில் உட்காந்துட்டு இந்த மாதிரியான ஃபேக் நியூஸ் அங்கங்கே பிளான் பண்ணுறது, பிளான் பண்ணி அதை ஒரு நரேட்டிவாக மாற்றுறது, மீடியாவில் நம்ம ஒரு பேசு பொருளாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த விஷயம்லாம் பண்ணுறாங்க.
ட்ரெண்ட் ஆக்குறது.
ஆனால் ஆக்சுவலான அரசியல்னு பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லை அவங்ககிட்ட.
இறுதியாக ஒரு கேள்வி. நேற்று வரைக்கும் விமர்சிக்கப்பட்ட வைஷ்ணவி அவர்கள், கிளவுன் vaishnavi, vaishnavi அனில் குஞ்சு, இந்த மாதிரியான விஷயங்களை விமர்சிக்கப்பட்ட சில ஊடக அமைப்பாளர்கள், சில ஊடகவியலாளர்கள் வச்சுக்கோங்க, நேற்று திமுகவில் இணைஞ்சிட்டாங்க. நேற்று முதல் அவங்க யாராக இருப்பாங்க?
அவ்வளோதான். இனி அவங்க ஒரு முற்போக்குவாதி, ஒரு ப்ராக்ரஸிவ் ஃபோர்ஸ் அவங்க. ஸோ இப்போ அரசியல் எவ்வளவு ஷாலோவாக இருக்குது, ஆழமே இல்லாத ஒரு விஷயமா மாறிடுச்சு அரசியல் அப்படின்றதான் இது காட்டுது. நான் இந்த சோஷியல் மீடியாவில் வந்து நார்சிசிசம் வாங்கல்ல, தற்காதலர்கள் வாங்க நினைக்கிறேன் தமிழில், நம்ம பக்கம் எல்லா ஃபோக்கஸும் இருக்கணும் அப்படின்ற அந்த அக்ரஷன் பார்த்தோம்னா சோஷியல் மீடியாவில் நிறைய பேருக்கு உண்டு. நல்லா ஃபேமஸான யூடியூபர்ஸ், நிறைய ஃபேமஸான இன்ஸ்டாகிராம் பிரபலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அட்டென்ஷனை எப்படி கிராப் பண்ணணும்னு தெரியும், எல்லாரையும் நம்மளை பார்க்க வைக்கணும், ஒரு பேசு பொருளாக எப்படி இருக்கணும்னு தெரியும். அப்படி பேசு பொருளாக இல்லைன்னா ஏதாவது ட்ராமா கிரியேட் பண்ணுவாங்க. அவங்களே ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுவான், அவங்க ஒய்ஃபை கூட்டு வந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவான், தம்பி தங்கச்சியை கூட்டு வந்து கிரியேட் பண்ணுவான், இல்லை சக யூடியூபரை உள்ள கொண்டு வந்து கிரியேட் பண்ணுவான். அவனுக்கு இருக்க முடியாது. அவனுக்கு கொஞ்சம் அட்டென்ஷன் கம்மியாகுதுன்னு நினைச்சானாலே ஏதாவது ஸ்டண்ட் காட்டிக்கிட்டே இருப்பான். ஸோ இப்போ tvk மாதிரியான கட்சி பார்த்தோன்னா நிறைய அந்த சோஷியல் மீடியா பிரபலங்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மீடியா அட்டென்ஷன் எப்படி கிராப் பண்ணணும்னு தெரியுது. ஸோ அவங்களுக்கு அரசியல் இல்லை. ஆனால் அரசியல் இல்லாமல் ரொம்ப ஷாலோவாக எப்படி அட்டென்ஷனை கிராப் பண்ணணும்னு தெரியுது. நிஜமான அரசியல் இருக்கிறவன், நிஜமா டீப்பான தாட் இருக்கிறவன் இந்த மாதிரியான சீப் பப்ளிசிட்டிக்கு அவன் போக மாட்டான்.
நான் இந்த கேள்வி ஏன் கேட்டேன்னா, அந்த கமெண்ட்டு கீழே நேற்று போட்டிருந்ததுக்கு கீழே ஒரு கமெண்ட் இருந்துச்சு. அது பொதுவான ஜனம்னு வச்சுக்கலாமே, ஒரு ஜனத்துலேருந்து வந்த கமெண்ட் தான். அதில் சொல்லப்பட்டது, நீ திமுகவில் வந்து ஒரு பொறுப்பு வாங்கணும்னா அவங்கள திட்டு, நாம் தமிழர் கட்சியிலையோ தாவைக்கால திட்டு, அவங்க உனக்கு பொறுப்பு கொடுப்பாங்க. எம்எல்ஏ ஆகணும்னா நீ வந்து 2 தொகுதியில் நின்று ஒரு முக்கியமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெய், உனக்கு மாவட்ட செயலர் மந்திரி பொறுப்பும் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு கமெண்ட்ஸ்லேயே வந்து அது ஒரு பொதுவான ஜனமே கொடுக்குற அளவுக்கு இருக்குன்னா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு ஊடகத்தில்?
அரசியல்ன்றது மக்களோட கனெக்ஷன் இல்லாத ஒரு விஷயமா மாறிடுச்சு. அரசியல்ன்றது பணம் சார்ந்த ஒரு விஷயமா மாறிடுச்சு. ஸோ அதனால தான் நம்ம இந்த டாஸ்மார்க் ரைடெல்லாம் நம்ம ஏன் சீரியஸாக எடுக்கணும்னா இதுவும் ஒன்று. அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு, பழி வாங்கும் எண்ணம் இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இப்போ டாஸ்மார்க்கில் லட்சக்கணக்கான கோடி ஊழல் பணம் வெளியே வருதுன்னா அது என்ன பண்ணும்னா எல்லாரையும் கரப்ட் பண்ணிடும். அது சினிமா இண்டஸ்ட்ரியை கரப்ட் பண்ணிடும், இங்கே இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள் எல்லாத்தையும் கரப்ட் பண்ணிடும், மீடியாவை கரப்ட் பண்ணிடும், எல்லாரையும் கரப்ட் பண்ணிடும். ஏன்னா ஏகப்பட்ட பணம் வெளியே வருதுன்னா அது எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகும், அது எல்லாத்தையும் கரப்ட் பண்ணிடும். அரசியலும் பார்த்தோம்னா பணமாக மாறிடுச்சு. ஸோ இப்போ நான் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கேன் அப்படின்னா ரைட், என்னோட ஃபேமை யூஸ் பண்ணி நான் அரசியலை லெவரேஜாக யூஸ் பண்ணி எனக்கு வேண்டிய சில விஷயங்கள் நான் வாங்கிக்கலாம். ஒரு முக்கியமான பதவியோ பொறுப்போ வாங்கிக்கலாம். முன்னாடிலாம் ஸ்டார்ஸ் இருந்தாங்க, சினிமா ஒரு 4-5 சினிமா நடித்தா அவங்களுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். அதை ஒரு லெவரேஜாக யூஸ் பண்ணி கட்சிகள் கிட்ட சில விஷயங்கள் பொறுப்போ ஏதோ வாங்குவாங்க.
பொறுப்பாங்க.
இப்போ Instagram பிரபலங்கள், யூடியூபர்ஸ் எல்லாருமே பார்த்தோம்னா ஏதோ ஒரு வகையில் போகிறாங்க. இன்னொன்று, ஒரு லெவலுக்கு நீங்கள் பெருசாகிட்டீங்கன்னா, யூடியூப்பும் சரி இன்ஸ்டாவும் சரி, ஒரு லெவலுக்கு மேலே பெருசாகிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பொலிட்டீஷியன்ஸோட ரேடாருக்குள்ள வந்துடுவீங்க. இவன் ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கான்னாலே ரேடாருக்குள்ள வந்துடுவீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களை கிராப் பண்ணிடுவாங்க அவங்க.
மிக்க நன்றி உங்கள் நேரத்தையும் கருத்துக்கும்.
நன்றி.